தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
பொள்ளாச்சினாலே மாசாணி அம்மன் சொல்லுவாங்க சார்.
நீதி தெய்வமாக விளங்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் தாயாக மாறினாங்க. ஒரு கருவுற்ற பெண்மணி மாசாணி அம்மனாக வந்ததாக வரலாறு. புரவிபாளையம் அப்படிங்கிற ஊர்ல கோடி சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் மாதிரிலாம் ஒரு சித்தர்கள் பார்க்கவே முடியாது. அவர் சாப்பிட்டு பார்த்ததில்ல. இரவு நேரத்தில் என்னுடைய அறையை நீங்கள் பாத்துறாதீங்கன்னு ராஜா கிட்ட சொல்றாரு சாமி. ஒரு நாள் சாமி சாப்பிட்டாங்களா இல்லையா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ஜன்னலை திறந்து பார்த்துருக்காரு. கை தனியாக, கால் தனியாக, தலை தனியாக, உடம்பு தனியாக கிடக்குது. காலையில் வந்து பார்த்து கேட்டார், ஏன் நான் பார்க்காதுன்னு சொன்னீங்களே பார்த்தீங்க? யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கா, ஒரு பெட் இருக்கும், போய் படுத்துட்டு போ, படுத்து எந்திரிச்சு போ அப்படின்னா அவர் நல்ல க்யூர் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி எத்தனையோ சிறப்புகள் இன்றைக்கு வரைக்கும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு ஏங்க, இசைஞானி இளையராஜா அவர்கள் புரைவளையத்துக்கு வந்தால் கோடிசாமியாருடைய கோயிலை சுற்றியும் தொடப்பத்தை எடுத்து, அதாவது சீமர் எடுத்து சுத்தம் பண்ணுவார். பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க, இரத்த புற்றுநோய், காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மானூர் சாமி காலில் வந்து விழுந்தாங்க. அடுத்த முறை வந்து பார்க்கும்போது அவருடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டே எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. இறைவன் செய்த பெரிய அற்புதம், யார்கிட்ட போய் இப்படி நடந்துச்சுன்னு தெரியல சொல்லி அந்த மருத்துவர்களே கையை விரிச்சாங்கன்னு சொன்னால் அவர் மாபெரும் சித்தராக இருக்கார். பழனியே பெரிய சித்தர் பூமி, அதில் ஒரு சித்தர் இந்த மானூர் சுவாமிகள். நம்முடைய கர்மாக்களை கழித்து வாழ்க்கையில் எத்தனையோ உயரத்துக்கு தரக்கூடியவர்கள் சித்த புருஷர்கள். இந்த சித்தர்களுக்கெல்லாம் நாதனாக இருக்கிறவன் தான் சித்தநாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பேராசிரியர் சிவ சதீஷ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொள்ளாச்சினாலே மாசாணி அம்மன் சொல்லுவாங்க சார். அந்த கோவிலை தவிர பொள்ளாச்சியில வேற எந்த கோவில நீங்க பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்க போய் பாருங்க அப்படின்னு நம்மளோட நேயர்கள் கிட்ட சொல்லுவீங்க சார்?
எங்கள் ஊர் பொள்ளாச்சி அப்படிங்கிறதுனால மாசாணியம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸ். ஆனால் நாங்கள் பெரும்பாலும் போக மாட்டோம்.
ஓ.
ஏன்னா உள்ளூர் குளம் தீர்த்தமாகாது இல்லை, எப்போ வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு. மாசாணியம்மன் ரொம்ப பிரசித்தியான கடவுள். ஆனால் அந்த கடவுள் எதுக்காக வர்றாங்கன்னா, எனக்கு யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் மிளகா அரைச்சி பூசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வரக்கூடாது. அது நீதி தெய்வமாக விளங்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் தாயாக மாறினாங்க. ஒரு கருவுற்ற பெண்மணி மாசாணியம்மனாக வந்ததாக வரலாறு இருக்குது. மாசாணியம்மன் மட்டுமே பொள்ளாச்சியினுடைய வழிபடு தெய்வமாக இல்லை, பல தெய்வங்கள் இருக்குது. குறிப்பாக சித்த புருஷர்கள் பொள்ளாச்சியில் அத்தனை பேர் இருக்கிறாங்க. ஒரு சித்தர் சொல்கிறேனே, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் கோடி சுவாமிகள் அப்படின்னு பேர். புரவிபாளையம் அப்படிங்கிற ஊரில் கோடி சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நவகண்ட சித்தர். நவகண்ட சித்தர்னா கண்ட சித்துன்னு சொல்லுவாங்க. அவரை மாதிரிலாம் ஒரு சித்தர்கள் பார்க்கவே முடியாது. எப்படின்னு கேட்டால், அவர் சாப்பிட்டு பார்த்ததில்ல, குளிச்சு பார்த்ததில்ல. எங்கள் ஊருக்கு பேர் ஜமீன் புரவிபாளையம்னு பேர். எங்கள் ஊர் பக்கத்தூர். ஜமீன் வந்து வேட்டைக்காக போகிறார். வேட்டைக்காக போயிருந்த போது ஒரு தாத்தா நிற்கிறார். நான் வரேன், என்னை கூட்டு போ.
ம்.
யாராவது ஒரு கிழமை எதுக்குடா கூட்டு வர்றது அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டார். திரும்பி பார்த்தா காரில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் இறக்கி விட்டுட்டு வந்துட்டார். சரி, உனக்கு முன்னாடி இருப்போம் போ அப்படின்னு சொல்கிறார். இவர் வந்து ஜமீன் இறங்குறதுக்கு முன்னாடி, ஐயா எனக்கு சொன்னால் கண் கலங்குது, வந்து நிற்கிறார்.
அந்த பெரியவர்.
அதையும் தாண்டி அந்த மேலில் ஒரு மாடியிலே தான் இருந்தார். மாடியை விட்டு கீழே இறங்குனதே கிடையாதான். எங்கள் அப்பா எல்லாம் அவர் பிரசாதத்தை வாங்கியிருக்காரு. ஸ்கூலுக்கு போயிட்டு அவர் போனால் வாயில் போட்டு மிட்டாய் எடுத்து கொடுப்பார். எச்சில் மிட்டாயை, பிரசாதம் தான் சொல்லணும், அந்த கொடுப்பாரா. எங்கள் அப்பாலாம் சாப்பிட்ருக்காரு. அப்பேற்பட்ட வகையில் சிறப்பான சித்தர். அவர் ராஜாட்ட சொல்கிறாரு, இரவு நேரத்தில் என்னுடைய அறையை நீங்கள் பாத்துறாதீங்கன்னு ராஜா கிட்ட சொல்கிறார் சாமி. சரிங்க சாமி. ஒரு நாள் சாமி சாப்பிட்டாங்களா இல்லையா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ஜன்னலை திறந்து பார்த்துருக்காரு. கை தனியாக, கால் தனியாக, தலை தனியாக, உடம்பு தனியாக கிடக்குது. காலையில் வந்து பார்த்து கேட்டார், ஏன் நான் பார்க்காதுன்னு சொன்னீங்களே பார்த்தீங்க அப்படின்னு. அவருக்கு ஏன் கோடி சாமியாருக்கு கோடி சித்தாமின்னு பேருன்னு கேட்டால், யார் எதை கேட்டாலும் கோடி கோடின்னு சொல்லுவார். கோடி கோடி போ. அமாவாசை ஆயிடுச்சு சாமி, இன்னைக்கு எத்தனை பேர் சாமி கூட்டம் வருவாங்க? 1000 கோடி அப்படின்னா 1000 பேர் வருவாங்கன்னு அர்த்தம்.
ஓ.
100 கோடி அப்படின்னா 100 பேர் வருவாங்கன்னு அர்த்தம்.
100 பேர்.
ஒரு செவிவழி செய்தி உண்டு. பொள்ளாச்சியினுடைய பெரும் பெருமையாக விளங்கியவர் அருட்செல்வர் டாக்டர் மகாலிங்கம் ஐயா அவர்கள். அவரெல்லாம் என்னை படிக்க வச்சார். அவர் வீட்டு கல்யாணம். அவர் வீட்டு கல்யாணம்னா ஜமீன் வீட்டு கல்யாணம். அவருடைய மருமகனார் டாக்டர் PK Krishnaraj வானவராயர்னு சொல்லி, இந்த எஜமான் படம் பார்த்துருப்பீங்களே, அந்த வானவராயருங்கிற உண்மையான பரம்பரை அவங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு ஜமீன் இருக்குது. அவங்க வீட்டு கல்யாணம், தினம் தினமும் கல்யாணம், தினமும் வரவேற்பு, அந்த அளவுக்கு.
ஓ.
கல்யாணத்துக்கு சாமிக்கு பத்திரிக்கை வைக்க வர்றார் அருட்செல்வர் ஐயா. கொண்டு வந்து வைக்கும்போது, சாமி கல்யாணத்துக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணு. சாமியெல்லாம் போக மாட்டார். நான் வந்தால் நீ சோறு போடுவியா அப்படின்னு கேட்டார். சாமி வந்தால் போடுறேன், நான் வருவேன், உன்னால் போட முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்ட்டார். அப்போ அதே மாதிரி கல்யாண நாள் வந்துருச்சு. கல்யாணம் நடக்குது. கல்யாணத்தில் யானையெல்லாம் வச்சுருக்காங்க. கூட்டம் பொள்ளாச்சியை திரண்டு வந்துருச்சு.
ஓ.
சாப்பாடு போட முடியல. யானை அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, செஞ்சு போடுறதுக்கு முடியணும்ல. அப்போ கூட்டத்தை கொஞ்சம் இது பண்ணலாம்னு சொல்லி யானையை விட்டு கொஞ்சம் கூட்டத்தை நெரிசலை குறைச்சாங்க அப்படின்னு வரலாறு உண்டு. அப்புறம் மறுபடியும் போய் ஐயா போய் ஐயா சாமியை பார்க்குறாரு. சாமியை பார்க்கும்போது, நானும் வந்திருந்தேன், ஆனால் உன்னால் சாப்பாடு போட முடியல அப்படின்னு சொன்னதாக ஒரு செவிவழி செய்தி உண்டு. இதெல்லாம் வந்து கோடி சுவாமிகளுடைய பெருமை. ஒன்றும் இல்லைங்க, எங்கள் சித்தப்பா ஒருத்தர், எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் சாமிகிட்ட போகிறாங்க. சாமிகிட்ட போய், சாமி இவருக்கு ஒரு வேலை இல்லைன்னு எங்கள் அப்பா சொல்கிறார். அப்படியா, அங்கே ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் வாட்டர் பாட்டில் இருக்குது, ஒரு கயிறு கட்டின மாதிரி இருக்கும் இல்லைங்களா, இப்படி தோளில் மாதிரி போகிற மாதிரி.
கயிறு கட்டி தோல்ல போட்டு
அதை எடுத்து போட்டு போ, வேலை கிடைக்கும் போ, கோடி கோடி அப்படின்ட்டார். எடுத்து தோளில் போட்டு போயிருக்காரு. அடுத்த நாள் அவர் நடத்துனர் பணி கிடச்சிருச்சு. இப்போ கவர்மெண்ட்டில் கண்டக்டர் வேலை, தோல் பேக்கு.
கண்டக்டர் வேலை.
அப்போ அவங்க இப்படித்தானே இருக்க முடியும், அது வந்து குறியீடாக சொல்லியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி எத்தனையோ அற்புதங்களை செஞ்சுருக்கார். வாயில் வச்ச இப்போ இது கொடுப்பாரு. யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கா, ஒரு பெட் இருக்கும், போய் படுத்துட்டு போ, படுத்து எந்திரிச்சு போ அப்படின்னா அவர் நல்லா க்யூர் ஆயிடுவாங்க.
ஓ.
இந்த மாதிரி எத்தனையோ சிறப்புகள் இன்றைக்கு வரைக்கும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளவு ஏங்க, இசைஞானி இளையராஜா அவர்கள் அந்த புரைவளையத்துக்கு வந்தால் கோடிசாமியாருடைய கோயிலை சுற்றியும் தொடப்பத்தை எடுத்து, அதாவது சீமர் எடுத்து சுத்தம் பண்ணுவார். அங்கே போய் தான் அவர் அவ்வளோ சிறப்பானார். அங்கேயும் சேலம் மாயம்மாட்டையும் போனார்தாக ஒரு வரலாறு உண்டு. இவர்கிட்ட போயிருக்காரு, உலர்ந்த திராட்சை எடுத்து கொடுத்து நல்லா பாடுவ போ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணதாக ஒரு சேவலி செய்து உண்டு. அப்படி நம்முடைய கர்மாக்களை கழித்து வாழ்க்கையில் எத்தனையோ உயரத்துக்கு தரக்கூடியவர்கள் சித்த புருஷர்கள். இந்த சித்தர்களுக்கெல்லாம் நாதனாக இருக்கிறவன் தான் சித்தநாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அப்படி கோடி சித்தர் என்பவர் ரொம்ப உயர்வான சித்தர். இன்னொரு சித்தரை சொல்றேன். பொள்ளாச்சியில் இன்னொரு மாபெரும் சித்தர் யாருன்னு கேட்டால், பொள்ளாச்சியிலிருந்து மேற்க ஆனைமலையை தாண்டி போனீங்கன்னா வேட்டைக்காரன் புதூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே அழுக்கு சித்தர்னு ஒருத்தர். அது என்ன சார் அழுக்கு சித்தர்?
அழுக்கு.
அவர் அழுக்கா இருப்பார். யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்தாங்கன்னா தன்னுடைய உடம்புல இருக்கிற அழுக்கை உருட்டி தான் கொடுப்பார். அதை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக, ஆனால் கொஞ்சம் கூட அருவருப்பு இல்லாமல் சாப்பிடணும். சாப்பிட்டாங்கன்னா க்யூர் ஆகிடும். இன்னைக்கு வரைக்கும் புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி ஐயா மாதத்தில் ஒரு முறையாவது வந்து வழிபாடு பண்ணிட்டு போவார். அவ்வளவு ரம்யமான பகுதி அந்த பகுதி. வேட்டைக்காரன் புதூர் அழுக்கு சித்தர் அப்படிங்கிற ஒருத்தர். இதையும் தாண்டி இன்னொரு சித்தர் எங்கன்னு கேட்டால், அதே ஆனைமலையிலேருந்து நேராக கிழக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், சுங்கம் நாலாமூல சுங்கம்னு ஒன்று, அதுக்கும் கிழக்கு வந்தீங்கன்னா அர்த்தநாரிபாளையம் அப்படின்னு ஒரு ஊர். அது ஒரு தெய்வீக பூமி. அது ஒரு அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, மலைக்கு மேலே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, வள்ளலார் ஆசிரமம் இருக்குது. அங்கே ஒரு சித்தர் குகை பெருமாள்னு ஒரு சித்தர், என்னுடைய மனைவி ஊருக்கு பக்கத்தில். அங்கே போய் பார்த்தா அவ்வளவு சிறப்பு. அங்கே போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலேன், மனசுக்குள்ளே என்னமோ நிம்மதியாக இருக்குங்க. நான் மாமனார் வீட்டுக்கு போனால் சந்தோஷமாக இருப்பேன், அதே மாதிரி அந்த கோயிலுக்கு போனால் இன்னும் சந்தோஷமாக இருப்பேன். கற்றாழை கரடு இருக்கும், கற்றாழை இருக்குல்லங்க, சோற்று கற்றாழை, அதுக்குள்ளே படுத்திருப்பாராம்.
சார்,
மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, மாட்டில் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னால் நல்லாயிரும் போ அப்படின்னு சொன்னால் நல்லாயிருமா. அவருக்கு பேர் வந்து குகை பெருமாள் சித்தர் அப்படின்னு பேர். இப்படி எத்தனையோ சித்த புருஷர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி பொள்ளாச்சி. ஒரு 3 சித்தர்களை மட்டும் நான் போய் வழிபாடு பண்ணேன், அதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தாலோ இல்ல எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வழி தெரியணும், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எந்த சித்தபீடத்துக்கு போவீங்க சார்?
எனக்கு வந்து யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி எங்கே மாதுரு பாகனாரே வருவர்னு ஒரு பாட்டு இருக்கு. எந்த கடவுள் நினைச்சாலும் சிவபெருமான் அங்கே வருவார் அப்படின்னு. எனக்கு குருநாதராக சித்த புருஷர்களை நான் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னு கேட்டால், பழனியில கோதமங்கலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மானூர் சுவாமிகள் அப்படின்னு பேர்.
மானூர் சுவாமிகள் வந்து எனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ இடங்கள் நன்மை செய்திருக்கிறார். நான் அவர் போய் அங்கே வருஷத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ தான் போவேன்.
ம்.
ஆனால் எந்த சித்தர்கள் கோயிலுக்கு போனாலும் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம சச்சிதானந்த சத்குரு ஓம் ஸ்ரீ மானூர் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். பாம்பன் சாமி கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த சித்தர் கோயிலுக்கு போனாலும் மானூர் சுவாமிகளை தான் நினச்சி கும்பிடுவேன். அவர் அதுக்கு மேலே எங்கே நினச்சாலும் எனக்கு நன்மை செய்வார். அந்த கோயிலில் அர்ச்சனை பண்ணி யாகம் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்காரு. என்னத்தான் போய் கருவறைக்குள்ளே போய் பூஜை பண்ணணும், யாக பூஜை பண்ணணும். நான் முறையாக தமிழ் முறையில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு, கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் முறையாக படிச்சிருக்கிறேன்.
ம்.
நான் அங்கே போய் பண்ணுவதற்கு நான் போய் பண்ணணும் அப்படிங்கிறனால போய் பண்ணுவேன். அந்த மானூர் சுவாமிகள் எத்தனையோ நன்மை செய்திருக்கார். மானூர் சுவாமிகளுடைய பெருமை ஒன்று சொல்கிறேன். ஒரு பெரிய தனவந்தர் குடும்பம், அவங்களுக்கு பெரிய நோய் வந்துருச்சு.
ம்.
செல்வந்தர்கள்னா யார் தெரியுங்களா? பணம் வச்சிருக்கவன் செல்வந்தன் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறவன் தான் செல்வந்தன். வந்திருக்காங்க. உடம்புல வெள்ளை அணுக்களே இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
ரத்தத்தில் வெள்ளை அணுக்களே இல்லை. அது என்ன பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க, ரத்த புற்றுநோய், காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மானூர் சாமி காலில் வந்து விழுந்தாங்க. அடுத்த முறை வந்து பார்க்கும்போது அவருடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டே எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. இது வந்து இறைவன் செய்த பெரிய அற்புதம். யார்கிட்ட போய் இப்படி நடந்துச்சுன்னு தெரியல சொல்லி அந்த மருத்துவர்களே கையை விரிச்சாங்கன்னு சொன்னால் அவர் மாபெரும் சித்தராக இருக்கார். பழனியே பெரிய சித்தர் பூமி, அதில் ஒரு சித்தர் இந்த மானூர் சுவாமிகள். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற வரைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு குருமார்களை நினச்சி காகத்துக்கு சாதம் வைப்பேன், இலையில தான் சாப்பிடுவேன், இலையில காக வைப்பேன். நான் கல்லூரியில் பேராசிரியர் இருந்தேன். அப்படி போகும்போது கோடி சுவாமிகளை போய் தரிசனம் பண்ணிட்டு போவேன். கோடி சாமிகளை போய் கும்பிடும்போதும் கூட மானூர் சுவாமிகள்னு கும்பிடுவேன்.
ம்.
ஒன்றும் தப்பு. இப்போ என்னோட நண்பருடைய அம்மாவாக இருக்காங்க, அவங்கள பார்த்து அம்மானு கூப்பிட்டு அவங்க கோச்சுக்கு போகிறாங்களா?
ஆமா இருக்கும்.
எங்கள் அம்மாவை வந்து என்னுடைய நண்பர் அம்மானு கூப்பிட்டா தப்பாக நினச்சிக்க போகிறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. நான் மானூர் சுவாமிகளை நான் வழிபாடு செய்கிறேன். அதன் மூலமாக யாரை நினச்சி கூப்பிட்டாலும் அவர் வந்து அருள் செய்வார் அப்படிங்கிறது என்னுடைய இதாக இருக்குது. இவர்களுக்கெல்லாம் மேலாக இருக்கக்கூடிய சித்தநாதனாக இருக்கிறவன் முருகப்பெருமான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு.
இப்ப பொள்ளாச்சியில மாசாணி அம்மன்னா ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா பொள்ளாச்சிலயும் முருகர் கோவில் ஏதாவது இருக்கா சார்?
பொள்ளாச்சியில் டவுன்லேயே சுப்பிரமணிய சுவாமி கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது ஆக்சுவலாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். முருகப்பெருமான் ஃபேமஸ் ஆகிட்டார்.
மீனாட்சி அம்மனோட கோவில்ல முருகர் ஃபேமஸ்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில், ஆனால் முருகப்பெருமான் ஃபேமஸ் ஆகிட்டார். அந்த கோயிலில் நான் அடியன் சின்ன சின்ன வயசில் பேச்சு தொடங்கிய காலத்தில் கந்தபுராணமெல்லாம் தினமும் சொல்லுவேன். அங்கே ஒருத்தர் காந்தி ஐயான்னு ஒருத்தர் ஏற்பாடு பண்ணுவார். ஒரு 10-20 பேர் உட்காந்து கேட்பாங்க. அதில் நான் வந்து இன்றைக்கி எத்தனையோ மேடைகளில் பேசுகிறேன், அதெல்லாம் எனக்கு பெருமையாக நினைக்கல. அதை விடவெல்லாம் ரொம்ப பெருமையாக நினைக்கிறது தெரியுங்களா, அந்த கோயிலில் உட்காந்து ஒரு 10 பேர்த்துக்கு நம்ம கதை சொன்னோம், அந்த முருகனுடைய வரலாறு சொன்னோம் அப்படிங்கிறத நான் பெரும் பேராக கருதுறேன்.
அந்த கோவில்ல.
அந்த கோயில் வந்து வாரியார் சுவாமிகள் திருப்பணி பண்ணியிருக்காரு தான் ஒரு வரலாறு உண்டு. அந்த கோயிலுக்கு வந்திருக்காரு பொள்ளாச்சி சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு.
ம்.
அந்த திருப்பணிக்கு வந்தபோது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கோயிலுக்கு திருமதில் இல்லாமல் இருக்குது, சுற்றுமதில் இல்லாமல் இருக்குது. வாரியார் சாமி பேசுகிறாங்க. பேசின உடனே இங்கே பொள்ளாச்சி பெண்கள் என்ன பண்ணாங்களா, பேச்சை கேட்க வந்தவங்க கழுத்தில் போட்டிருந்த நகை, காதில் போட்டிருந்தாங்க, எல்லாத்தையும் கழட்டி இந்தாங்க திருப்பணி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்ததாக உண்டு. அப்போ சொன்னாராம் வாரியார் சாமி, வாரி யார் கேட்டாலும் தாருங்கள், இந்த வாரியார் கேட்டாலும் தாருங்கள் அப்படின்னு சொற்பொழிவில் பணம் சேர்த்து கொடுத்ததாக ஒரு வரலாறு உண்டு.
வாரியர்
ஒரு murugan கோயில் சொன்னா, பொள்ளாச்சியிலிருந்து கோவை நோக்கி போகிற வழியில் கிணத்துக்கடவுன்னு ஒரு ஊர் இருக்குது, கிணற்றுக்கடவு அப்படின்னு. அங்கே பொன்மலை வேலாயுத சுவாமி கோயில்னு ஒன்று இருக்குது. அது ஒரு குன்று. அது அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலம். அந்த அருணகிரிநாதர் என்ன பாடுறாரு, கனககிரி பெருமாளே, பொன்மலைங்கிறது கனககிரின்னு பாடுறாரு, கனககிரி பெருமாளே அப்படின்னு பாடுறாரு.
கனககிரி.
அந்த தலம் அற்புதமான தலம். அதற்கு மேற்க இன்னும் கொஞ்சம் மேற்க போனீங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. சுயம்புவாக மாரியம்மன் எழுந்தருளிய தலம். இந்த தேவர் மகன் படத்துலையும் கூட அந்த கோயிலில் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ரொம்ப அற்புதமான சுவாமி. அம்மனை நினைச்சா வீட்டில் யாருக்கு அம்மா பார்த்துருச்சுன்னு வச்சுங்களேன், அம்மனை நினைச்சா சீக்கிரமாக இறங்கிடும்.
ஓ!
அப்படி பொள்ளாச்சியில் இவ்வளவு சித்தர்கள் கோயில்கள், அம்பாள் கோயில், முருகப்பெருமானுடைய கோயில் ரொம்ப இருக்குது.
திருத்தலம். murugan கோவில்.
இதுக்கு மேற்க இன்னும் மேற்க போனீங்கன்னு வச்சுங்களேன், பதிமலை முருகப்பெருமான் ஒரு முருகப்பெருமான் இருக்கார். ரொம்ப நானும் என்னுடைய நண்பர் என்ன பண்ணுவோன்னா, எனக்கு கிடைச்ச நண்பர்கள்லாம் எப்படின்னா பூரா இந்த மாதிரி தான், ஆன்மீகம் தான். நாங்கள் திரைப்படத்துக்கு போனதில்லை, பெரும்பாலும் பிள்ளைல போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, போகலைன்னு வச்சுங்களேன்.
ஆன்மீகம்.
கோயிலுக்கு போகிறதுக்கு ஒவ்வொரு கிருத்திக்கும் ஒவ்வொரு மலை கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது. இது சில பேர் நாங்கள் லூசுன்னு நினைக்கலாம், வாழ தெரியலன்னு நினைக்கலாம். எங்களுக்கு தான் வாழ்க்கையாக நாங்கள் நினைச்சோம். கிருத்திகையா யாருமே போகாத ஒரு murugan கோயிலுக்கு நடந்தா போகலாம், செவ்வரளி பூ வாங்கிட்டு போயிடுறது.
ம்.
போய் நாங்கள் என்ன வந்து அந்த கந்தசஷ்டி கவசம் படிக்க மாட்டோம், அதில் பின்னாடி வந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகாற்றுப்படை எடுத்து பாராயணம் பண்ணுவோம்.
ஓ!
உலகம் வப்ப வரன்யர்வு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓ அரையமைக்கும் சேன் விளங்கவிருளின்னு. நம்ம தமிழ் வாத்தியார் தானே, தமிழ் தான் படித்தோம், நல்லா பாடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்னொன்று தெரியுங்களா, தமிழை படித்தா தமிழை பக்தியோடு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா முருகனை கும்பிட வேண்டியதில்லை. ஏன்னா தமிழில் murugan இருக்கேன்.
ம்.
அப்படி ஒவ்வொரு கோயிலாக போவோம். நாங்கள் போகும்போது பதிமலைன்னு ஒரு murugan கோயிலுக்கு போகிறோம். ஒரு கிணறு இருக்குது மலையில், சின்னதாக ஒரு கோயில், அதில் முருகப்பெருமான் இருக்கார். அப்போ நாங்கள் நினச்சோம், என்ன முருகா உனக்கு ஒரு திருப்பணி பண்ணலையே முருகா அப்படின்னு எங்களுக்கு கேட்கும். நமக்கு வீடு இல்லைன்னா கூட நாங்கள் வருத்தப்படல, இல்லையே அப்படின்னு நினச்சோம்.
அவங்களுக்கு
இப்போ ரீல்ஸில் வருது, எல்லாம் வருது, கோயில் அவ்வளோ சிறப்பாயிருச்சு. பதிமலை முருகப்பெருமான், எத்தனையோ முருகப்பெருமான் இருக்கார், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி சித்தர்களுடைய பூமியாக, தெய்வம் தோய்ந்திருக்கிற பூமியாக பொள்ளாச்சி பகுதி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு சிறப்பான ஒரு பகுதி எங்களுடைய ஊர்.
சிறப்பாவே இருக்குன்னு நினைக்கிறேன் சார் கேட்கும்போது. ஏன்னா பொள்ளாச்சி அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுலயும் முருகருக்கு இவ்ளோ ஸ்பெஷலான கோவில்கள் இருக்கு. நிறைய பேர் திருச்செந்தூர் போக முடியலன்னு கவலைகள்ல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ ஒரு நல்ல மருந்தா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்பவே நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.